ஒரு ஊரில் ஒரு பெரிய வியாபாரி இருந்தான். பணமும் பெயரும் பெருமையும் நிறைந்தவன். ஆனால் அவனுக்கு ஒரு விஷயமே பிடிக்கவில்லை. புத்தர். அவன் நினைப்பான், இந்த புத்தர் எல்லாரையும் ஒன்றாக சேர்த்து தியானம் பண்ண சொல்லி வேலை பார்க்காம நேரம் வீணாக்குறாரு. அவனுக்கு கோபம் வந்த காரணம் இன்னும் பெரியது. அவனுடைய ரெண்டு மகன்களும் வியாபாரம் கற்றுக்கொள்ளாம புத்தரின் கூட்டத்தில் உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வியாபாரி மனசுக்குள், இவரால நம்ம குடும்பமே சீர்கெட்டுருச்சு என்று வெறுப்போடு இருந்தான். ஒரு நாள் அவன் முடிவெடுத்தான், இந்த புத்தருக்கு தகுந்த பாடம் கற்றுக் கொடுக்கணும். கோபத்திலே புத்தர் இருக்கும் இடத்துக்கு போய் கூட்டத்தின் நடுவில் நின்றான். அவனை பார்த்த புத்தர் எதுவும் பேசாமல் சாந்தமா புன்னகை பண்ணினார். வியாபாரி வாயை திறந்து திட்டணும் என்று நினைத்தான். ஆனா ஆச்சரியமா அவன் வாயில எந்த வார்த்தையும் வரல. உள்ளுக்குள் கோபம் கொதித்துக் கொண்டே இருந்தது. அந்த கோபத்திலே அவன் புத்தரின் முகத்துக்கு நேராக துப்பிட்டான். அந்த நிமிஷம் சுற்றியிருந்த அனைவரும் அதிர்ச்சி. அனைவரும் எழுந்து அவனை வெளியே தள்ளுங்க என்று கத்தினாங்க. ஆனால் புத்தர் அமைதியா உட்கார்ந்திருந்தார். முகத்தில் புன்னகையோட சொன்னார், அவனுக்கு தண்ணீர் கொடுங்கள். அவன் கோபத்தில் தன்னைத்தானே எரித்துக் கொள்கிறான். அந்த வியாபாரி இன்னும் சில நிமிஷம் அங்கேயே நின்று எல்லோரின் பார்வையையும் சகிக்க முடியாம தலைகுனிந்து வெளியேறிவிட்டான். வீட்டுக்கு போனதும் அவன் மனசு சாந்தமா இருக்கல. புத்தரின் அந்த புன்னகை அவன் கண்முன்னே வந்து கொண்டே இருந்தது. நான் அவனை அவமானப்படுத்தினேன், ஆனா அவன் கோபப்படவே இல்லை என்று அவன் தன்னை தானே கேட்டுக்கொண்டான். அந்த இரவு முழுக்க தூக்கம் வரல. கோபம் உருகி மனசு குற்ற உணர்வோட நிரம்பிச்சு விட்டது. மறுநாள் காலை அவன் புத்தரை மீண்டும் சந்திக்க போனான். இந்த தடவை அவன் தன்னம்பிக்கை இல்லாமல் கண்களில் கண்ணீரோட புத்தரின் காலில் விழுந்தான். ஐயா, நான் நேத்தன்னா உங்களை அவமானப்படுத்தினேன், என்னை மன்னிச்சிருங்க என்று அழுதான். அந்த சமயத்தில் எல்லா சீடர்களும் மெதுவா புன்னகை பண்ணினார்கள். புத்தர் அவரை கண்டிப்பாக மன்னிப்பார் என்று நினைத்தார்கள். ஆனால் புத்தர் அமைதியாக சொன்னார், நான் உன்னை மன்னிக்க முடியாது. அதை கேட்டவுடனே சீடர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். புத்தர் இப்படி சொல்வாரா என்று ஒருவரும் யோசிக்க முடியவில்லை. அந்த வியாபாரியும் திகைத்தான். என்னால மன்னிக்க முடியாது என்றால் என்று கேட்க புத்தர் மெதுவா புன்னகைத்தார். நீ யாரை அவமானப்படுத்தினாய்? அந்த நபர் இங்க இல்ல. நீ அவமானப்படுத்தியது நேற்றைய ஒருவரை. இன்று என் முன் நிற்பவன் முற்றிலும் புதியவன். நீ உன்னையே மாற்றிக்கிட்டாய். அதனால உன்னை மன்னிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வார்த்தைகள் அவனுடைய மனதை நொறுக்கி அதே சமயம் நிம்மதியோட நிரப்பிவிட்டது. அந்த நிமிஷத்தில் அவன் உணர்ந்தான், மன்னிப்பின் உண்மை அர்த்தம் என்னன்னா அதை செய்தவரையும் அதை செய்த தருணத்தையும் மறந்து விடுவதுதான். புத்தர் அவனை மன்னித்தார். நினைவுகளோட இல்லை, மன அமைதியோட. இந்த கதையிலிருந்து நமக்கு ஒரு பெரிய பாடம் கிடைக்குது. யாராவது உங்களுக்கு தவறு செய்தால் அதை நினைத்து கோவப்படாதீங்க. அவர்களை மன்னிக்கிறதோடு மட்டும் இல்ல, அந்த சம்பவத்தையும் உங்கள் மனசுல இருந்து விடுங்க. அப்பதான் உண்மையான அமைதி வரும். முழுமையாக மன்னிக்கிறவன் தான் உண்மையில அமைதியாக வாழ முடியும்.